வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மின்னல் தாக்கத்தினால் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். நிலவுகின்ற உள்ளக பருவ பெயர்ச்சியால் மழையுடனான காலநிலையுடன் அதிகளவில் மின்னல் தாக்கங்கள் ஏற்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இந்த நிலைமை மே மாதம் இறுதி வரை நீடிக்கலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. மின்னல் தாக்கம் காரணமாக நேற்று ஒருவர் உயிரிழந்ததுடன் 5 பேர் காயமடைந்துள்ளனர்.
போகிறதுக்கு நினைச்சேன். மரமெல்லாம் பாதிப்பு தானே நம்மளுக்கு.
லிந்துலை மெலகுசேனை தோட்ட பகுதியில் நேற்று மாலை ஏற்பட்ட மின்னல் தாக்கத்தில் 7 வயது சிறுமி ஒருவர் உட்பட மூவர் பலத்த காயங்களுடன் லிந்துலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் வீட்டில் இருந்த போதே மின்னல் தாக்கத்திற்கு இலக்கானதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். மூவருக்கும் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுள்ளதுடன் வைத்தியசாலையில் தங்க வைக்கப்பட்டு மருத்துவ கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக லிந்துலை வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் கூறினார்.
சரிங்க கேடி.
அது வந்து இந்த கரண்ட் இதுகள்.
இதேவேளை எம்பிலிப்பிட்டிய கொலன ஹெய்ஸ் தோட்டத்தில் மேற்பிரிவில் ஏற்பட்ட மின்னல் தாக்கத்தினால் 2 பெண்கள் காயமடைந்து கொலன வைத்தியசாலையில் நேற்று அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தோட்டத்தில் கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த 27 மற்றும் 28 வயதுடைய 2 பெண்களே மின்னல் தாக்கத்திற்கு இலக்கானதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். இருவரும் கொலன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மரிச்சுக்கட்டி கத்தாங்கண்டல் பகுதியில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது மின்னல் தாக்கத்திற்கு இலக்கான ஒருவர் நேற்று மாலை உயிரிழந்தார். 38 வயதான ஒருவரை இந்த சம்பவத்தில் உயிரிழந்ததுடன் அவரது சடலம் மன்னார் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடுகண்ணாவ கொடடேகொட பகுதியில் 2 வீடுகளுக்கு மண் சரிவு அபாயத்திற்கு உள்ளாகியுள்ளன. வீட்டின் பாதுகாப்புக்காக மதில் அமைக்கப்படாமையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது வீட்டில் உள்ளவர்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கின்றது.